Hi friends, good morning. Welcome to me kitchen vlogs. நம்ம இன்றைக்கி காலையில் ஒரு டிஃபன் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். அது எதில் பார்க்க போகிறோன்னா, முருங்கைப்பூவில் ஒரு புட்டு செய்ய போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு recipe ங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க இந்த முருங்கைப்பூ சாப்பிட்றதுனால நம்மளோட மன அழுத்தம் குறையுதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, வேலை செய்கிறதுல டிப்ரெஷன்ஸ், சம் ப்ராப்ளத்தினால வர டிப்ரெஷன்ஸ், அந்த கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்கும். இப்போ இந்த டிப்ரெஷன்ற வார்த்தையை நமக்கு நிறைய பேர்கிட்ட கேட்குறோம். அப்படி இந்த டிப்ரெஷனாக இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இது. அதுக்கு தேவையானது ஒன்றுமே இல்லைங்க, பெரிய விஷயம்லாம் இல்லை. முருங்கைப்பூ சீசனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், வாங்கிக்கோங்க. அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, முட்டை, தேங்காய், அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு, இவ்வளோதாங்க. கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு என்ன எண்ணெயோ அதை விருப்பமான எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கிட்டு அதில் கடுகு போட்டு வெடியட்டும். கடுகு வெடிஞ்ச உடனே பச்சை மிளகாவையும் அது என்ன வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் டாலரேட் பண்ணி தாங்க ஆகணும், வேறு வழி கிடையாது. இங்கே ரோடு வேலை நடக்கிறனால எல்லா வெஹிக்கிளுமே இந்த சைடு போகிறதுனால பயங்கர சவுண்டாக இருக்குது. ஓகேவா? நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க வெங்காயத்தை. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்க. அதுவும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்கிற இந்த முருங்கைப்பூ, நிறைய பேருக்கு முருங்கைப்பூ முருங்கை மரத்துலேருந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷான பூக்கள் பறித்து செய்யும்போது என்னென்னா அந்த கசப்பு தன்மை வந்து அவ்வளோவா இருக்காதுங்க. முருங்கைப்பூவில் ஒரு மாதிரி கயர்ப்பு தன்மை இருக்கும், அது இருக்காது. கொஞ்சம் பழைய பூ, கீழே விழுந்த பூவை நம்ம பொறுக்கி செய்யும்போது அந்த கயர்ப்பு தன்மை இருக்குங்க. அதனால் உங்களுக்கு முருங்கைப்பூவை பறித்து செய்கிறதுக்கு மனசு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி முருங்கை மரம் வச்சுருக்கவங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கூடவே உப்பும் மஞ்சத்தூளும் போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை கப் மாதிரி தண்ணி, நீங்கள் என்ன எவ்வளோ எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை ஊற்றி கொஞ்சம் இந்த முருங்கைப்பூவை நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த முருங்கைப்பூ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இதுக்கு நடுவில் ஒரு 2 முட்டை, நான் 2 முட்டை ஒடிச்சு ஊற்றிருக்கிறேங்க. ஓகேவா? 2 முட்டை ஒடிச்சு ஊற்றி அதை அந்த முருங்கைப்பூவோடு நல்லா கிளறி எடுங்க. இது ரொம்பவே நல்லதுங்க ஹெல்த்துக்கு. இது நைட்டு சாப்பிட்றது, சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கெலாம் சரி வராது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுங்க. அந்த ஹோல் டேக்கான எனர்ஜி இதில் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது இதில் விட்டமின் ஏ இந்த பூவில் நிறைய இருக்குது. கூடவே நான் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் பூ போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பூவில் இருக்கிற அந்த கயர்ப்பு தன்மை வந்து உங்களுக்கு வெளியில் தெரியாது. சாப்பிட அந்த முட்டை, தேங்காய் பூ, வெங்காயம் எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல ஒரு க்ரன்ச்சியாக ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. ஒரு சின்ன ஒரு கிண்ணம் சாப்பிட்டாலே போகிறேங்க காலையில். இது நல்லா உதிரியாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப ஹெல்த்தி. ஸோ நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் போக்குது. கண்டிப்பாக முருங்கை மரம் இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா நான் காரத்துக்காக இன்னும் கொஞ்சம் அந்த காஞ்ச மிளகா இது தூள் இருக்கு இல்லையா, அதை போட்டிருக்கிறேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வேண்டான்னா அதை நீங்கள் போட வேண்டாம், அது ஆப்ஷனல் தான். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் நான் வேண்டுகிறேன். ஓகேவா? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த முருங்கைப்பூ புட்டை செஞ்சு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியங்க. Have a nice day, take care. வெயிலில் சேஃபாக இருங்க.